வணக்க நண்பர்களே, Rolls Royce Sweptail இதுதான் உலகிலே விலையுயர்ந்த கார் ஆகும். இதன் மதிப்பு சுமார் 125 கோடி ரூபாய். இந்த தொகை கொடுத்தாலும் இந்த கார் விற்பனைக்கு தரப்பட மாட்டாது. ஏனென்றால் இது ஒரே ஒரு வாடிக்கையாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட பிரத்யேக கார் ஆகும். பிரத்யேக விமானம், பிரத்யேக ஆடம்பர படகு போன்றவற்றை வைத்திருக்கும் ஒரு பணக்கார வாடிக்கையாளர் 2013ஆம் ஆண்டில் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தை அணுகி தனக்கென ஒரு பிரத்யேக காரினை வடிவமைத்து உருவாக்கித்தர கேட்டுக்கொண்டார். அதன்படி 3 ஆண்டுகளாக வடிவமைக்கப்பட்டு அதன் பின் உருவாக்கப்பட்ட அற்புதமான கார் தான் Rolls Royce Sweptail ஆகும். 6.75 லிட்டர் கொள்ளளவுடைய V12 engine கொண்ட இந்த காரின் சிறப்பு உயர்ரக அலுமினியத்தால் இழைத்து செதுக்கப்பட்ட இதன் ராஜாங்க தோற்றம், உட்புற வடிவமைப்பு கண்ணாடி மேற்கூரை கொண்ட கனவு இல்லம் போல் உருவாக்கப்பட்டுள்ளது. எண்ணற்ற ஆட்டோமேட்டட் வசதிகள் கொண்ட இந்த காரை வாங்க முடியாவிட்டாலும் நாம் பார்த்து ரசிக்கலாம். இந்த மாதிரி பல சுவாரஸ்ய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.